அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Divine Energy Healing தெரப்பிலிருந்து பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க போறது விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இருபத்தி ஒரு இலைகள். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோல வந்து நான் இருபத்தி ஒரு இலைகளை பத்தி உங்களுக்கு கொடுத்துருப்பேன், அதற்குண்டான பலன்களையும் கொடுத்துருப்பேன். இப்போ இருபத்தி ஒரு மலர்கள் நான் ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோல கொடுத்துருக்கேன். மலர்களை பத்தி சொல்றேன், இருபத்தி ஒரு பூக்களை பத்தியும், அது இரு இருபத்தி ஒரு அபிஷேக பொருட்கள் பத்தியும் இப்போ நான் சொல்ல போறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அபிஷேகம்னா நீங்க விநாயகருக்கு நான் அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த சங்கடகர சதுர்த்தின்னு வருது இல்லைங்களா, சதுர்த்தி இந்த மாதிரி வர அன்னைக்கு நீங்க இந்த அபிஷேக பொருளை கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. அதனால இருபத்தி ஒரு பொருட்கள் உண்டான அபிஷேக பொருட்கள் வந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பூக்கள் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மாம்பூ, தாளம்பூ, முல்லை, கொற்றை, எருக்கம்பூ, செங்கொழு நீர், செவ்வரளி, வில்வம், குருந்தை, பவளமல்லி, ஜாதி மல்லி, மாதுளம், கண்டங்கத்திரி, புன்னை, மந்தாரை, மகிழம், பாத்திரி, தும்பைப்பூ, அரளிப்பூ, ஊமத்தைப்பூ, சம்மங்கிப்பூ. இதெல்லாம் வந்து நான் சொன்னது எல்லாமே மலர்கள், பூக்கள் சொல்லியிருக்கேன் நான். இப்போ விநாயகருக்கு உண்டான இருபத்தி ஒரு அபிஷேக பொருட்கள் இப்போ நான் சொல்லிடுறேன். எல்லா பொருளும் நீங்கள் கொடுக்கலாம், இருந்தாலும் இப்போ நான் லைனாக சொல்கிறேன், அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சாமிர்தம், நெய், பால், தயிர், தேன், கருப்பஞ்சாறு, க கரும்புச்சாறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா அது, பழரசம், இளநீர், சந்தனம், திருநீர், குங்குமம், பன்னீர், தண்ணீர், எண்ணெய், சீகக்காய் சீகக்காய், மாம்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பஞ்சகவ்யம். இந்த இருபத்தி ஒரு அபிஷேக பொருட்களும் கொண்டு இப்போ நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். நீங்கள் பஞ்சாமிர்தத்திலே வந்து பல பஞ்சாமிர்தமும் இருக்கு, ரச பஞ்சாமிர்தமும் இருக்கு. ஏன்னா இப்போ இருபது தான் வந்திருக்கும், அதனால பஞ்சாமிர்தத்துல ரெண்டு வகை இருக்கு. அதனால இப்போ நான் உங்களுக்கு இதை கடைசியாக உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கும் நீங்கள் கொடுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கும் கொடுத்துக்கலாம். இல்லை வீட்டிலே நீங்கள் அபிஷேகம் பண்ண முடிஞ்சதுன்னா இதில் என்னென்ன உங்களுக்கு முக்கியமான பொருள் உங்களுக்கு இருக்குதோ அதை வச்சு நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.